Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு 3 நாள் இடைவெளி, இதற்குள்ளாக ஏகப்பட்ட கலைவரம் நடந்திருக்கிறது. ராவணா இணையதளம் வெற்றிகரமாக எதிராளியால் முடக்கப்பட்டது அப்படின்ற செய்தி உலகம் முழுக்க உங்களுக்கு பரவி இருக்கும், தெரிஞ்சிருக்கும். என்ன நடந்தது அப்படின்றத முதல்ல சுருக்கமாக சொல்லிடுறேன். 17ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரம் கடைசி நாள், அந்த மாலை 6 மணியோட எல்லாம் முடியுது பிரச்சாரம். அதை ஒட்டி 2 வீடியோக்கள் வந்து போடுறோம். ஒன்று வந்து pala nedumaran Thiyagu அவர் இருவரையும் விமர்சித்த ஒரு வீடியோ. இறுதி நேரத்தில் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணியை ஏன் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு அவர் போட்டதுக்கான என்னுடைய பதில்னாக்கா கிட்டத்தட்ட தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பு தான், மனக்குமுறல். அது வெளியில் எல்லாரும் பேசிக்கிட்ட அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து வெளியில் கொடுத்தோம். கொஞ்சம் கடுமையாக பேசியிருந்ததா சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரியானது அப்படின்னு 99% பேர் கிட்டத்தட்ட அதுக்கு பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தாங்க. அது இருக்கட்டும். அடுத்தது ஏர்போர்ட் மூர்த்தி சகோதரர் அவருடைய நேர்காணல் ரெண்டும் போட்டு விட்டு வீட்டுக்கு செல்கிறோம். ஒரு 7 மணி வாக்கில் அது முடக்கப்பட்டிருக்கு. நான் கவனிக்கல. அடுத்த நாள் காலையில் வந்து வழக்கம் போல் வேலைக்கு வரலாம். 18ஆம் தேதி வந்து பார்க்கும்போது எல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த பக்கம் அப்படியே இருக்கிறது, ராவணா பக்கம். நாங்கள் எதுவும் செய்ய முடியல. என்ன ஏது அப்படின்னு உடனடியாக ஊடகத்துறையில் இதுக்குன்னே இருக்கக்கூடிய ஐடி துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உடனே அவங்கவுங்க இடத்துலேருந்து நமக்காக விடுமுறை போட்டுட்டு வந்து உக்காந்து மதியம் அன்று மாலை வரைக்கும் போராடி பார்த்தார்கள். சரியான தெளிவு இல்லை. அது எங்கேருந்து எப்படி பண்ணாங்க, எப்படி மீட்கிறது என்னது பெரிய குழப்பமாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹேக்கிங்காக இருந்தது அது. பிறகு வந்து கோயம்புத்தூரில் அதுக்குன்னு இருக்கக்கூடிய சகோதரர் நிர்மல் அவர்கள் எத்திக்கல் ஹேக் அந்த துறையில் கொஞ்சம் நிபுணத்துவம் பெற்றவர், நிறைய நிறுவனங்களுக்காக வேலை செய்கிறவர். சகோதரர் விஸ்வநாத் வளர்மை எறிவான் அவருடைய அந்த நெட்வொர்க்கில் தான் அவரை பட்டுன்னு எடுத்து அவர் மூலமாக உடனடியாக உட்காந்து ஒரு நாள் முழுக்க தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தது. இறுதியாக அந்த நபர் ராவணாவை வந்து முடக்கி அந்த நபர் யார் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்ஏலேருந்து பண்ணியிருக்கிறாரு. அவருடைய தொழிலை எல்லாமே கிளியராக எடுத்தாச்சு. அவருக்கு வேலை வந்து இதுதான், அந்த மாதிரி முடக்கிறது தான். பெரிய பெரிய நிறுவனங்களை முடக்கிறது. ஒரு 1.5 வருஷமாக அவர் அந்த நிறுவனத்தை வச்சு அவர் ஒரு இது வெப்சைட் வச்சுக்கிறாரு. அதன் மூலமாக தான் எல்லாருமே முடக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் தொழில் இது ஒரு 1.5 வருஷமாக. நம்ம அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை. ஒரு பெரிய நிறுவனமோ இல்லை ஒரு 10 லட்சம் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான இதுவோ கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு சிறுக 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 சேர்த்து இப்போ தான் ஒரு 2.5 தாண்டி இருக்கிறோம்.
இதுக்கு ஏன் முடக்கணும் அப்படின்னா காரணம் முழுக்க முழுக்க இதுக்குள்ளாக இருக்கக்கூடிய பேசப்பட்ட அரசியல் 10ஓடு 11ஆக நடப்பு அரசியலை பேசிட்டு போகாமல் வரும் தலைமுறைக்கு இதுதான் அரசியல், இப்படித்தான் இந்த தமிழ் சமூகம் பழிவாங்கப்பட்டிருக்கிறது, இதற்கான எதிரி யார், துரோகி யார், எதிரியை விட துரோகி எப்படிப்பட்டவன்றதெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு வரலாற்று ஆவணமாகத்தான் ராவணா இருந்திருக்குது. தொடர்ச்சியாக கடும் விமர்சனம் இதெல்லாம் சேர்ந்து வந்து முடக்கப்பட்டிருக்கலாம். அவருக்கு யாருக்கோ கொடுத்து ஒரு தொகையை அது முடக்கப்பட்டிருக்குது அப்படின்றது தான் தெரிஞ்சுது. உடனடியாக எல்லாத்தையும் எடுத்து கூகுள் நிறுவனத்துக்கு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் National Cyber Crime Security Board அதுக்கும் வந்து அனுப்பி தமிழ்நாடு சிசிபி சைபர் கிரைமுக்கும் வந்துட்டு முறைப்படி புகார் அளிக்கப்பட்டது. அதுக்கான ரசீதும் வாங்கிட்டோம். இந்த விஷயத்தை உடனடியாக ஒரு பதிவு போட்டுட்டேன். ஏன்னா இது தவறாக கையாளப்பட்டால் இதுக்கான பொறுப்பு நாமளாக தான் இருக்கணும். அதனால் இது களவாடப்பட்டதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பதிவு போட்டிருந்தேன். நிறைய உறவினர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் எல்லாமே தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு வெளியில் வெளி மாநிலம், அடுத்தது இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள், புலம்பெயர் தமிழ் உறவுகள் இத்தனை பேரும் ரொம்ப ரொம்ப ரொம்பவும் அக்கறையோட ரொம்ப கவலையாக விசாரித்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியல. தவறாக நினைக்க வேணாம், உங்கள் அழைப்புகளை ஏற்க முடியல, உடனுக்குடன் பதிலும் சொல்ல முடியல. ஏன்னா இந்த ஒரு நெருக்கடிக்குள்ளே நாங்கள் உட்காந்துட்டு இருந்ததால் பேச முடியல, பதில் சொல்ல முடியல. அவ்வளவு பேரும் விசாரிச்சுட்டாங்க. விசாரித்து ஒரு பெரிய துயரமாக இருக்குது. இப்போ அது எல்லா முறைப்படி முறைப்பாடு கொடுத்துருக்கிறது. மீட்பதற்கான கால அவகாசம் ஒரு 3 வாரம் ஆகலாம். அது எப்படி அப்படின்னு ஒன்றும் தெரியலை, கிட்டத்தட்ட போயிட்டுருக்குது. அதற்குள்ளாக நிறைய நண்பர்கள்ட்ட வந்த ஒரு ஆலோசனை, உடனடியாக வேறு ஒரு சேனலை நீங்கள் raavanaa 2.0 உடனடியாக தொடங்கி இது நீங்கள் வேறு உங்கள் கருத்தை தடை இல்லாமல் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னதின் பேரில் எப்பவும் போல் உங்களுடைய பேர் ஆதரவு எனக்கு இருக்கும் என்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து இப்போ இந்த raavanaa 2.0 வந்து வெளியில் வருது. உங்களுடைய வழக்கம் போல் ஆதரவு பார்க்குறது மட்டும் இல்லாமல் பகிர்றது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் அவசியம் பண்ணிவிட்டு, ஏன்னா எந்த அளவுக்கு உங்களுடைய பேர் ஆதரவு இருக்குதோ அந்த அளவுக்கு நான் தொடர்ச்சி அதில் இயங்கிறதுக்கு ஒரு மனோபலமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தவிர நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு இணைப்பாக பக்கத்தில் அந்த வங்கி விவரங்கள் எல்லாமே போடுறேன். விருப்பப்பட்டவர்கள் உங்களுக்கு சரி என்று பட்டால், இந்த செயல்பாடு சரியாக இருந்ததுனாக்கா அதோட நீங்கள் இணைஞ்சு உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செலுத்தலாம். குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு ஆதரவு அதனால் தான் இது அப்படின்ற மாதிரிலாம் வேண்டியதில்லை. தமிழ் தேசிய தளத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். செயல்பாடு சரி என்றால் உங்களுடைய பங்களிப்பு இதில் தாராளமாக இருக்கட்டும், வரவேற்கிறேன். அதனால் இதில் வந்து மேற்கொண்டு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுடைய பேர் ஆதரவு இருக்கிற மட்டும் இது வந்து தொடரும், வெற்றிகரமாக நடத்த முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இது ஒரு ஏன் அப்படி செய்தார்கள் அப்படின்னு தெரியல. ஆனால் அது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி இருந்தே வேறு வேறு வகையில் ஒரு நெருக்கடி, தொடர்ச்சியாக இமெயில், இந்த குறிப்பிட்ட ஒரு வீடியோ வந்து எடுக்கணும் அப்படின்லாம் நிறைய நெருக்கடி வந்திருந்தது. ஒருவேளை அதை ஒட்டி ஏதாவது நடந்திருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம். இல்லை வழக்கம் போல் ஏதாவது பொய் வழக்கு போட்டு வேறு ஏதாவது செய்திருந்தால் கூட அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும்.
ஆனால் எதுவுமே எதிர்பார்க்காம டக்குன்னு சேனலை வந்துட்டு அப்படியே இருக்குது. அவருடைய ஐடி, அதாவது மெயில் ஐடி, பாஸ்வேர்டு, என்னுடைய கான்டாக்ட் நம்பரு, அக்கௌண்ட், இது எல்லாத்தையுமே டோட்டலாக மாற்றி எடுத்துக்கிட்டு போகிறது இருக்குது. வந்து ஒரு இப்போ புதுசாக தான் இருக்குது. வழக்கமாக இது நடக்கிறது தான், நமக்கு இது புதுசு. ஆனால் இதுலேருந்து மீண்டு வருவதற்கு ஒரே வழி, எப்படி இருந்தாலும் மீண்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த திரும்ப பழைய சேனல் வருவதற்கு கொஞ்சம் கால அவகாசமாகும். அதை ஒட்டி இந்த புதிய சேனல் உங்களுக்காக உங்களோடு இனி கை கோர்க்க இருக்கிறது. உங்களுடைய வழக்கம் போல் ஆதரவு இதுக்கு இருக்கணும். இது வந்து ஒன்று. என்ன நடந்ததுன்னு சொல்ல வரேன். சில பேர் வந்துட்டு இது பொய்யா நீங்களே முடக்கிட்டு ஒரு ட்ராமா அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 பதிவுகளை வந்து பார்த்தா அது வழக்கம் போல் அந்த அந்த பேரில் இருந்தது. அது எந்த பேரில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். புகார் கொடுத்ததுடைய நகல் பக்கத்தில் இணைக்கிற அந்த பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். அது எங்கே இருக்கிற Tamil Nadu cyber crime Tamil Nadu police தான். அப்படி ஒரு வேளை நான் போலியாக எதனா செய்திருந்தாங்கன்னா அவங்களே என் மேலே வழக்கு போட்டு நீங்கள் சீட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னு தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அவங்க அதுக்கான முயற்சி எடுக்க சொல்லலாம் அவங்கள. ராவணன் எப்போவுமே ஒரு காலகட்டமாக அந்த மாதிரியான ட்ராமா பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு அனுதாபத்தை சொல்லி வந்து தன்னை பெருக்கிக்கிறது, இப்படி ஒரு ஆதரவை திரட்டுறது, இப்படிலாம் எந்த காலகட்டத்திலையும் ஈடுபடாது. எந்த காலகட்டத்திலையுமே சரி என்றால் சரி, இல்லைன்னா இல்லை. என் மேலே தவறுனா கூட பகிரங்கமாக ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போகிற குணம் எனக்கு. ஏன்னா அதுதான் வந்து நம்மளை வந்து வலுப்படுத்தும், பலப்படுத்தும். தவிர யாரையும் நான் அதாவது முடிந்த வரை காயப்படுத்தாமல் விமர்சனம் செய்வது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு இலக்காக நான் வந்து எப்பவுமே வச்சுருக்கேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய பழக்கம் எல்லாமே அப்படி தான். ஏன் அந்த கடைசி வீடியோ அந்த 2 பேர் மேலேயும் pala nedumaran அவர்கள் மீதும் தியாகு மீதும் அந்த கொஞ்சம் அந்த கோபம் இருந்திருக்கு. அது கோபத்தினுடைய வெளிப்பாடு, என்னுடைய கோபம் இல்லை. எல்லோரும் எனக்கு பகிர்ந்துக்கிட்ட, என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட அந்த கோபம் ஒரு பாமரன் அந்த கட்டம்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்த மக்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. எல்லோரும் இங்கே ஓடிக்கிட்டு இருந்தோம், எங்கெங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தோம், எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம், எத்தனை பேர் மேலே வழக்கு, எப்படிப்பட்ட விஷயங்கள், அவ்வளவும் கூடவே இருந்து இவங்க போராடுற மாதிரி நடந்துக்கிட்ட விதம் இப்படி தானே. இன்றைக்கி திரும்பி பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆதங்கத்தை கொடுத்தது. ஏன் அந்த நேரத்தில் இதை போய் ஆதரிக்கிற? இப்போ ஆதரித்து என்ன சாதிக்க போகிறாங்க இவங்க? காங்கிரஸ் திமுகவை ஆதரிக்கணும்னு சொல்லி என்ன சாதிக்க போகிறாங்க? அது ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லை, இதுதான்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லை. பாசிசம் உள்ளே வந்துடும் பாஜக அப்படின்னா உங்களுக்கு என்ன அதில் வந்தது? ஏற்கனவே உள்ளே வந்து இவங்க தோளில் தூக்கி, இதே திமுக தோளில் தூக்கி சுமந்து ஒரு 5 ஆண்டுகள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உட்கார வச்சு, ஒரு 5 ஆண்டுகள் டெல்லி பாராளுமன்றத்தில் கூட்டணி கூட பங்கிருந்து நல்லா சுகமாக இருந்தவர்கள் தான் அவங்க. அதே பாரதிய ஜனதா கட்சி, அதே சிந்தனை, அதே புத்தி தான் அவங்க. வேறு ஒன்றும் இல்லை. சட்டம் மட்டும் மாறும், அவ்வளோதான் விஷயம். யார் பிரதமர்கள் அப்படின்றது மாறும், அவ்வளோதான். என்ன உங்களுக்கு இதில் உங்களுக்கு புரிதல் இல்லையா அப்படின்ற அந்த ஆதங்கத்துடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம்.
நான் மற்றபடி அவங்கள வந்து கடுமையாக பேசணும் அப்படின்ற நோக்கம்லாம் எனக்கு இல்லை. அதுக்காக எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது, ஆனாலும் அது நியாயமாகப்பட்டது, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி யாருமே நான் கடுமையாக பேசி விமர்சிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை. காரணங்களை முன்வைப்பேன். இப்போ கூட திராவிட தோழர்கள் எப்போது வேணாலும் வரலாம். அது ஒரு அரசியல் தான். அரசியலில் கருத்து விவாதம் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் சரின்றீங்க, நான் சரின்றேன், ரெண்டு பேரும் பேசுவோம் வாங்க, இதில் என்ன பகை ஏன் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய கேள்வி. பகையாக நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒதுங்குறீங்கன்றது உங்களுடைய நிலைப்பாடு. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்யறதில்லை. தமிழ் தேசிய தளத்தில் எவ்வளவோ மறைக்கப்பட்ட விடயங்கள், புதைக்கப்பட்ட வரலாறு, சிதைக்கப்பட்ட வரலாறு இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. முடிந்தவரை அதை தேடி எடுத்து கொண்டுட்டு வருவது. இந்த தமிழ் தேசிய தளத்தில் தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த அரசியலுக்காக களத்திலிருந்து எத்தனையோ பேர் அடையாளம் தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை வெளியே கொண்டுட்டு வரது, அவங்கள பற்றியான தேடல், அவர்களை பற்றியான விஷயங்களை சொல்கிறது, இப்படியான நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வரணும். அதுக்காக மாற்று சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பகையாக பார்க்கறதானா அப்படி இல்லவே இல்லை ராவணா. மாற்று சமூகத்தில் இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்குமாக நியாயமாக என்ன யார் செய்திருக்காங்களோ அதையும் வெளியே கொண்டு வர வேலை பல கட்டத்தில் ராவணா செய்திருக்கு. நேர் எதிர் திராவிடத்திலிருந்து ஈழ போராட்டத்தில் பங்கு எடுத்துக்கிட்ட நிறைய தோழர்களை அவங்களுடைய கருத்தை அப்படியே பதிவு பண்ணியிருக்காங்க. திராவிட தளத்திற்குள்ளாக இருந்து நாங்கள் எப்படியெல்லாம் அந்த களத்தில் நாங்கள் இருந்தோம், அந்த மாதிரி நிறைய தோழர்கள் நேர்மையாக இறுதி வரைக்கும் இருந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அரசியல் எப்படி இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு கெட்டானா ஒரு இரட்டை வேடத்தோடு அங்கே நகர்ந்துக்கிட்டு இருந்ததுடைய ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த பதிவு கடைசியாக போட்டது அவங்க. அதை தான் நம்ம சொல்ல வரோம். மற்றபடி இதில் யாருக்கும் எந்த இதுவுமே கிடையாது. எப்பொழுதும் யாரும் எந்த கருத்தையும் பேசுறதுக்கான தளம் தான் அந்த ராவணா. தாராளமாக வாங்க, பேசுங்க. யாருக்கும் பகைன்றது இல்லை. ஆனால் கருத்தியலில் வந்து ஒரு பெரிய இதை வந்து உடைக்கிற விஷயத்தை தான் செய்வோம். அதில் நீங்கள் பகையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எதிர்த்தரப்பை சொல்ல வரேன். இந்த எதிரியாக இருந்துடலாம் எப்பவுமே, ஆனால் அந்த துரோகம் அப்படின்றது இருக்கக்கூடாதுல்ல, அதை தான் அம்பலப்படுத்திக்கிட்டே வரோம். எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்குள்ளார எத்தனையோ மாமனிதர்கள் எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் செய்திருக்கிறாங்க. அப்படி பல விடயங்கள் வந்து மறைக்கப்பட்டுருச்சு. எல்லாத்தையும் மறைச்சி மூடிட்டு ஒரே ஒரு போர்வையை மட்டும் இதை தான் தமிழ்நாட்டுடைய மொத்தத்துக்குமான பாதுகாப்பு அப்படின்னு மொத்தமும் நீங்கள் சுற்றி அந்த போர்வையை எடுத்து காட்டும்போது வந்து அது எல்லாருக்கும் ஏற்புடையதா? இன்னும் பலதரப்பட்ட மக்களுடைய தியாகம், வரலாறு மறைப்பெல்லாம் இருக்குது, எங்கே அது அப்படின்ற ஒரு தேடல் நோக்கி போகிறது தான் இந்த ராவணா. புலம்பெயர்ந்த மக்களுக்கு இதில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் என்ன சொல்ல வருதுன்னா, என்றைக்குமே இந்த தளத்தை விட்டு இது நகராது. அரசியல் வேறுபாடு இருக்கும், கருத்து முரண்பாடு இருக்கும். நான் தமிழர் கட்சி அதை நான் இன்றைக்கி இருக்கிற நிலைப்பாட்டில் ஆதரிக்கலாம், தவறும் பட்சத்தில் விமர்சிக்கலாம். அதை வந்து விமர்சிக்க சொல்லி அவர்கள் ஏற்கனவே அவரே சொல்லியிருக்கிறாரு. இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் இதுக்காக மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்களே முடிவு எடுத்துக்கிட்டு மற்றவங்க எல்லாருமே விலகி நின்று பார்க்குற அரசியல், மாற்று அரசியல் இருக்குல்ல, மாற்று தளத்தில் இருக்கிற நீங்கள் அப்படி பார்க்கறது சரியா அப்படின்னு எனக்கு தெரியல. மற்ற ஊடகங்களை பார்க்கிற அந்த பார்வை தான் ராவணா மீது நீங்கள் பார்க்கணும். நான் எல்லாரை பற்றியும் பொதுவாக பேசணுன்னு தான் வரேன். நீங்கள் தான் அந்த பக்கம் ஒதுக்கி எல்லாத்தையும் மறைக்கிறப்ப அதை மறைச்சதை எடுத்து பேசும்போது உங்களுக்கு வருத்தமாகப்படுகிறது. இதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து அதை முடக்கிற அளவுக்கு போயிருக்கு. இப்படி படிப்படியாக வளர்ந்து அது ஒரு பெரிய பகை உணர்ச்சியாக மாறி இருக்குது. குறிப்பிட்ட ஒரு துறையினுடைய ஒரு கட்சியினுடைய ஐடி விங்கு இதை செய்திருக்கலாம் பணத்தை கொடுத்து அப்படின்றது தான். ஏன்னா பணத்துக்காக கூலிக்காக வேலை செய்யக்கூடிய ஆள் தான் இதை வந்து ஹேக் பண்ணியிருக்கிறாங்க ராவணாவை. அது நல்லாவே தெரியுது. இல்லை என்றால் சமீபத்தில் வந்து இந்த பேசின இந்த பகை ஒரு பெரிய பெரிய நெட்வொர்க் ஒன்று வெளியில் இருக்குது உலகம் முழுக்க. அந்த டீம் எல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தில் வந்து கடுமையாக பேசுனதுக்காக வேண்டி அவங்களும் கூட செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை இதில் இருக்குது. தாண்டி கடுமையாக நம்ம யாரை என்ன பண்ணோம், ஏன் அதை செய்தாங்க அப்படின்றதும் தெரியல. தொடர்ச்சியாக அந்த சாதி கடத்தல், இந்த பின்னணி, இந்த விஷயம், அதை ஒட்டி இந்த தலைப்பு, அதனுடைய செயல்பாடு, நிறைய விஷயங்கள் நம்ம விடாமல் சொல்லிக்கிட்டே இருந்த அந்த கடுப்பலையும் கூட சில பேர் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். நம்ம வந்து பொய்யா எதுவும் சொல்லலை, ஏமாத்துற மாதிரி எதுவும் சொல்லலை, நடந்ததை நடந்தபடியே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி தவறு அப்படின்னா அவங்க வழக்கு போடுறதை சந்திக்கிறதுக்கு நம்ம தயார்னு பல முறை சொல்லியிருக்கிறோம். மிகைப்படுத்தி எதையும் நம்ம சொல்லலை. ஆனால் அந்த தமிழ் தளத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய உண்மைகளை உண்மையாக பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு முனைப்பு ஒரு அடி முன்னெடுத்து வைக்கிறது தான் நிறைய தம்பிகள் பின்னாடி இருக்கிறாங்க. அந்த எண்ணத்தில் இதை செய்கிறேன். தொடர்ச்சியாக அப்படி தான் நான் செயல்பட்டுட்டு இருக்கிறேன். முடக்கப்பட்ட ஒரு நன்றியை நான் அந்த நேரத்தில் சொல்லியிருந்தேன். அந்த முடக்கப்பட்ட செய்தி வெளியில் தெரிஞ்ச உடனே தம்பி udane vizhi tamila தம்பி பேசி அதை உடனடியாக ஒரு வீடியோவை போட்டு அதன் மூலமாக தான் நிறைய பேருக்கு பரவலாக தெரிஞ்சிருக்கு. அந்த தம்பி udane vizhi தம்பி அவருக்கும் நம்முடைய நன்றியை சொல்லிக்கிற அந்த நேரத்தில் தென்னகம் தம்பி விஷ்ணு உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு பேசி ஒரு விசாரித்தார். தமிழம் தொலைக்காட்சியினுடைய செந்தில்நாதன் சேகுவாரா முனைவர் அவர் விசாரித்து என்னன்னு சொல்லி கேட்டிருந்தார். புலமையிருந்த நல்லா கிட்டத்தட்ட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தம்பி அர்ஜுன் தமிழர் ஊடகம் சொல்லிட்டு ரொம்ப ஆழ்ந்த தகவல்களை தேடி எடுத்துக்கிட்டு வருவார் தமிழர் ஊடகம் மூலமாக. அவர் விசாரித்தார் உடனே. வளர்மையவர் உடனடியாக விஸ்வநாத் கோயம்புத்தூர்லேருந்து உடனடியாக இங்கே வந்து உட்காந்து அவருடைய நெட்வொர்க்கில் தான் அந்த ஹேக்கரை வந்து கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு முடிவுக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கு. ராவணா தரப்பில் என்ன நடந்தது அப்படின்றத எடுத்து புகாராக கொடுக்குற அளவுக்கு முடிஞ்சதெல்லாம் அவர் வந்து செய்தது தான். அவங்க டீம் மொத்தமாக ஒரு பெரிய நெட்வொர்க்கு. இன்னும் மற்ற நண்பர்கள் இதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. தம்பி பிரவீன் எல்லாம் வேறு வேறு இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. சில பேர் சொல்ல முடியாது. அடுத்து நம்ம கார்ட்டூனிஸ்ட் பாலா வந்து கேட்டார், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்டார். நல்லா ரொம்ப நாளாகவே கண்ணு வச்சுக்கிட்டு இருந்தானுங்க, கதையை முடிச்சிட்டானுங்க, சோழியை முடிச்சிட்டானுங்க. சரி பரவாயில்ல, அதுலேருந்து மீண்டு எழுந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு அவரும் அவர் பங்குக்கு வழக்கம் போல் நக்கலாக பேசிட்டு, சரி விடுங்க இதெல்லாம் வந்து மேலே வர வேண்டிய ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இதெல்லாம். இப்படி நிறைய பேர் பேசுனதுடைய வெளிப்பாடு தான் raavanaa 2.0. இப்படி எல்லாருமே பங்கு எடுத்துக்கிட்டே ஒரு மீட்கிற முயற்சியில் கூட துணையாக இருந்திருந்தாங்க. தேர்தல் களத்தம் பெரிய அளவில் இருக்குது. வாக்கு எண்ணிக்கை, வாக்கு போடுறது, அதுக்கு முன்னாடி நாள், இப்படி பல வேலைகளுக்கு மத்தியில் இயக்குனர் மு. களஞ்சியம், தம்பி முத்துப்பாண்டி, மருது மக்கள் இயக்கம், இவங்க எல்லாருமே விசாரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லாருமே நிறைய பேர் விசாரித்தாங்க. நிறைய பேருக்கு நம்ம பதில் சொல்ல முடியல. எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. தொடர்ச்சியாக இந்த தளத்தில் இருப்போம், இயங்குவோம். இன்னும் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைப்போம். இப்படி பல சோதனைகளை தாண்டி வந்தது தான் இந்த சமூகம் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்குதுன்றதை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போவும் சொல்கிறேன், யாருக்கும் பகை இல்லை.
முரண்பாடும் இல்லை, விவாதிப்போம். எது ஒரு நல்ல கலகத்தில் பிறப்பது தான் நீதி அப்படின்னு சொல்கிற மாதிரி கருத்தை முன்வைக்கிறோம். இதை சரி தவறு பெரிய விவாதத்தை உருவாக்குவோம். காழ்ப்புணர்ச்சி அரசியலை, காழ்ப்புணர்ச்சி வார்த்தைகளை தூக்கி வீசிக்கொள்ளாமல் இருப்போம் என்பது இந்த நேரத்தை சொல்ல வரேன். வழக்கம்போல் உங்கள் எல்லோருக்கும் உங்களுடைய பேர் ஆதரவுக்கு ரொம்ப நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நெகிழ்ச்சியாக இந்த 2-3 நாட்களில் நிறைய மன உளைச்சல் இருந்தாலும் தொடர்ச்சியாக உங்களுடைய அரவணைப்பு, ஆதரவு, விசாரிப்பு, இன்னும் துயரமாக நிறைய தோழர்கள் வந்து வெளிநாடுகள் இருந்துட்டு நிறைய கலங்கி பேசினவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லோருக்கும் நான் மனதார இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஆதரவு எப்போதும் எனக்கு இருக்க வேண்டும். உங்களோடு கைகோர்த்து பயணிக்க நான் தொடர்ந்து விரும்புகிறேன் என்பது இந்த நேரத்தில் என்னுடைய பதிவாக இருக்கிறது. மீண்டும் ஒரு இதில் நான் சந்திக்கல. என்ன ஒரு குறிப்பாக விஷயம்னா, ராவணா 1 தொடங்கும்போது கன்னடாவில் வந்துட்டு பிரபான்னு சொல்லிட்டு ஒரு ஊடகவியலாளர் அப்போ வந்து அந்த 8 தொடங்கி 2009 முடிகிற அந்த காலகட்டம் வரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்துக்காக டெய்லியும் இங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்னன்னு பேசி செய்தி எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தது ராசையா பிரபா. அவர் தான் முதல்ல தொடங்கி இருந்தார். அப்புறம் seeman அவர்கள், அப்புறம் பாரதி ராஜா, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் வீரபாண்டியன் அவர்கள், இப்படி நிறைய பேர் அதை வந்து ஒரு வாழ்த்தோடு தொடங்கினது தான் ராவணா 1. இதுக்கு முன்னாடி போனது அந்த இது. அவர் நேற்று எல்லாமே விசாரித்து ரொம்ப துயரமாக வந்து என்ன நடந்தது, சரி அடுத்தது தொடங்குங்க பார்த்துக்கலாம், அதுக்காக தேங்கி நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதலை சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். தொடர்ச்சி உங்களுடைய ஆதரவுக்கு திரும்ப திரும்பவும் என்னுடைய நெகிழ்ச்சியான அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.